ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tharnika Lakshandan channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பண்ணுற வீடியோங்களை உங்களால் உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது வந்து குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்றதுக்கு அறிகுறிகள் வந்து நிறைய இருக்குது. அதில் வந்து நான் வந்து ஒரு 5 அறிகுறியை பற்றி நான் வந்து சொல்ல போகிறேன் உங்களுக்கு. அது என்னன்றதை பார்க்கலாம். முதல்ல அறிகுறி பார்த்திங்கன்னா, நம்ம சாமி கும்பிட்டுருப்போம். வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி, நம்ம சாமி கும்பிட்டுன்னு இருக்கும்போது நம்மளுக்கே தெரியாமல் நம்ம கண்ணில் வந்து தண்ணி வரும். நம்ம அப்படி மனமுருகி ரொம்ப நம்ம சாமியை வந்து எனக்கு இப்படிலாம் இருக்குது அப்படின்னு மனமுருகி நம்ம வந்து வேண்டும் போது நம்ம கண்களில் வந்து நம்மளுக்கே தெரியாமல் தண்ணி வரும். அப்படி நம்மளுக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா நம்மளோட வேண்டுதலை வந்து நம்ம கும்பிடுற சாமி வந்து ஏற்றுக்கிச்சி அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் வந்து பயப்படாதீங்க. நம்ம கண்ணில் வந்து தண்ணி வந்துச்சு ஏதாவது கெட்டதாக இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து நல்ல விஷயம் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிடும்போது நம்ம சாமி படத்துக்கெலாம் வந்து பூ வைப்போம். பூ வச்சு அலங்கரித்து தான் நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். அப்படி சாமி கும்பிட்டு இருக்கும்போது அதாவது நம்ம வைக்கிற சாமி படத்தில் இருக்க பூ வந்து கீழே விழுந்ததுன்னா நம்மளோட வேண்டுதல் வந்து கண்டிப்பாக கட்டாயமாக அந்த வேண்டுதல் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம சாமி கும்பிட்டு இருக்கும்போது நம்ம கோயில்லையும் சரி வீட்லேயுமே சரி, சாமி நம்ம கும்பிட்டு இருக்கும்போது சாமிக்கிட்ட தலையில் இருக்க பூ வந்து கீழே விழுந்தால் அது ரொம்பவே நல்ல சகுனங்க. இதுவும் வந்து நம்ம வீட்டில் சாமி இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தாங்க. நம்ம வீட்டில் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது நம்மளுக்கே தெரியாமல் நம்ம காதுகளுக்கு மட்டும் எங்கேயோ ஒரு நல்ல இசை வந்து, அதாவது வாத்தியம், இந்த வாத்தியம் வந்து சத்தம் கேட்குறது நம்ம காதுகளுக்கு மட்டும்தான் கேட்கும், மற்றவங்களுக்கு வந்து கேட்காது. நம்மளுக்கு மட்டும்தான் அது கேட்குற மாதிரி ஒரு உணர்வு வந்து தோன்றும். அதை மாதிரி நம்மளுக்கு கேட்கும்போது கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நம்ம வீட்டில் சாமி இருக்கிறது நிச்சயம். அது வந்து நான் சொல்கிறது வந்து குலதெய்வம் மட்டும் இல்லைங்க. நம்ம எந்த சாமியை வந்து நம்ம இஷ்ட தெய்வத்தை நம்ம வேண்டுறோமோ அந்த டைமுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சத்தம் வந்து கேட்டுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து சாமி இருக்கிறது 100% உண்மைங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டு வந்து சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்ற நேரத்தில் வெளியில் வந்து காகம் வந்து கத்தும். காகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள்னு சொல்லுவாங்க, நம்மளோட குலதெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த காகம் வந்து நம்ம வீட்டில் கத்துறதுன்றதே ரொம்ப நல்லது தான். ஏதோ நல்லது நடக்க போகுது, நல்ல விஷயம் இந்த காகம் வந்து நம்மக்கிட்ட சொல்லுது அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அது மாதிரி நம்ம சாமி கும்பிடும் போது இந்த காகம் வந்து கத்துறதுன்றது நம்ம வீட்டுக்கு குலதெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லும் அந்த காகம். அது சொல்கிறது தான்.
காகம் வந்து கத்துறது அர்த்தம். நீங்கள் வந்து எதுவும் பயப்படாதீங்க. என்னடா இது காகம் கத்துதே நம்ம சாமி கும்பிடும்போது அப்படின்னு நீங்கள் வந்து பயப்படாதீங்க. காகம் கரையிறது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம வீட்டில் வந்து முன்னோர்களும் குலதெய்வமும் இருக்காங்கன்றதுக்கு தான் அறிகுறிங்க.
அடுத்ததாக நம்ம
நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பல்லி தாங்க, கெவுலின்னு சொல்லுவாங்க. இந்த பல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கத்துறது ரொம்ப நல்ல விஷயந்தாங்க. அதுலேயும் நம்ம சாமி கும்பிடும் போது கத்துனா இன்னும் ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும் நம்மளுக்கு. ரொம்ப நன்மையே வந்து நம்மளுக்கு நடக்கும். அதுலேயும் நம்ம ஒரு சிலவங்க வந்து பூஜை ரூமில் வந்து பல்லி இருக்கும், சாமி படத்துக்கு பின்னாடி இருக்கும், இது மாதிரி வடக்கு திசையில் இருக்கும், பீரோ பின்னாடி இருக்கும், பீரோ இருக்கிற இடத்துலையே இருக்கும். ஒரு சிலவங்க தள்ளி தள்ளி விட்டால் கூட அந்த பீரோ கிட்டேருந்து போகாது. பீரோ கிட்ட பல்லி இருந்தால் வந்து பண வரவு தான். அதுலேயும் நம்ம நல்ல விஷயங்கள்லாம் பேசும்போது பல்லி கத்துனா இன்னும் நல்லது. நம்ம பூஜை ரூமில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பூஜை ரூமில் இருக்கிற பல்லியை நீங்கள் விரட்டி விட்டுறாதீங்க. அது வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. பல்லி சத்தம் போட்டால் இன்னும் நல்லது. ஒரு சில வீட்டுங்கள்லாம் அவங்க வீட்டில் ஒரு பல்லி கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே பல்லி இருக்குது, பூஜை ரூமில் இருக்குது, சாமி ஃபோட்டோ பின்னாடியும் இருக்குங்க. நான் சொன்ன எல்லா அறிகுறிகளும் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்கள் குலதெய்வமும் உங்கள் இஷ்ட தெய்வமும் உங்கள் கூட தான் இருக்காங்கன்னு அர்த்தங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு இது மாதிரி நான் சொன்ன எல்லா அறிகுறிகளும் உங்களுக்கு இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு அதை பார்த்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம்.